புதிய இதயம் புதிய மனம் பெற்றுக்கொள்ளுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய இதயம் புதிய மனம். புதிய இதயம் என்று சொன்னால் பாவத்தோடு இருக்கிறது பழைய இதயம், பாவ மன்னிப்பை பெறாத பழைய இதயம். மத்தேயு நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 19-20 வாசிப்பது போல எல்லா தீமைகளும் உள்ளே இருந்தால் அது பழைய இதயம். ஆனால் பாவங்களை அறிக்கை செய்கின்ற பொழுது, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வதற்காக கடவுளிடத்தில் பாவங்களை அறிக்கை செய்கின்ற பொழுது, எசேக்கியேல் 36:25-26 படி ஆண்டவராகிய கடவுள் கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவுள்ள சதையுள்ள உணர்வுள்ள இதயத்தை நமக்குள் வைப்பார் என்று சொன்னால், தன் உடன்படிக்கையை வைப்பார் என்று சொன்னால், தன் வார்த்தையை வைப்பார் என்று சொன்னால், தன் ஆவியானவரை வைப்பார் என்று சொன்னால் அது புதிய இதயம், புதிய மனம். புதிய மனம் என்று சொன்னால் பிலிப்பியர் 2:5 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை உங்களுக்குள் இருப்பதாக. மனிதனுக்கு உண்டான சிந்தை அல்ல, உலகத்துக்கு உண்டான சிந்தை அல்ல, உலகப்போக்கான என்ன, உலகப்போக்கான என்ன, உலகப்போக்கான சிந்தை அல்ல. இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த மனநிலை, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை மனநிலை உங்களுக்குள் இருப்பதாக. யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்து எப்படி மக்களை பார்த்தார், எப்படி பாவித்தார், எப்படி மன்னித்தார், எப்படி ஏற்றுக்கொண்டார், எப்படி அன்பு செய்தார், எப்படி இரக்கம் காட்டினார், அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த சிந்தை உங்களுக்குள்ளும் எனக்குள் இருக்கின்ற பொழுது நாம் புதிய மனத்தை பெற்றுக்கொள்கிறோம். இவ்விதமாய் புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.